உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு 4 கிரகங்கள் 2025ஆம் ஆண்டு பெயர்ச்சி ஆகிறது. புதிய நேயர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் தேடி பிடிச்சி சிம்மத்தை நீங்கள் பார்ப்பதற்கு பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். சிம்ம லக்னத்திற்கு அதே மாதிரி சிம்ம ராசிக்கு ரெண்டும் உள்ளார ஒன்றாவே இருக்கும். நீங்கள் என்ன லக்கணமோ அந்த லக்கணத்தையும் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கணம் எனிவன் எதுவாக இருந்தாலும் போடுங்க. 9842208655. அது ஒரு 40 40 ஒரு 80 வீடியோக்களில் பயனுள்ளதாக ஒரு 40 வீடியோவாவது இருக்கும். அதில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து எடுத்து சொல்லியிருப்போம். இந்த ராகு கேது பயிற்சியை எப்படி பார்க்கணும், ஒரு டைம் வந்து தெளிவாக 540 நாட்கள் நட்சத்திர ரீதியாக பிரித்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 60 நாட்கள் அந்த நிழல் விலகும் பொழுது அந்த ராகு அது குருன்னா வெளிச்சமாகவே இருக்கும். குரு இங்கிருந்து அதுவுமே பலன்கள் அந்த காலத்துல நட்சத்திர பாத வாரியாலாம் சொல்லியிருப்பாங்க. ஆக உண்மையிலேயே ராகு கேதுகளுக்கு அது பொருந்தும். ஏன்னா அது வந்து ஒரு நிழல், நிழல் விலகும் பொழுது துன்பங்கள் விலகியாச்சு. அந்த வகையில ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரே மாதிரியான துன்பங்கள் உங்களுக்கு தராது. ஆக இந்த வருஷம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் படியாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறது. குரு 11ஆம் இடத்தில், அதாவது 5 கூடையவன் 11இல், ராசிக்கு 8 கூடையவன் 11இல். இது 8 கூடையவன் 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா பிரச்சனை, வம்பு வழக்குகள் அதன் நமக்கு சாதகம். 5 கூடையவன் 11இல் நாம் நினைத்தது மாதிரி நடக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய சம்பவங்கள். ரைட், உணருங்கள். ராகு கேது பெயர்ச்சி தலைப்பு உணருங்கள் என்றால் என்ன? எதை நாம் உணர வேண்டும்? உங்களை நீங்கள் உணர வேண்டும். என்ன சார் இது? சந்திரன் இருக்கு இல்லையா, ஒரு ராசிக்கு அதிபதி, ராசியில வந்து சந்திரன், ராசிக்கு அதிபதி யார்? சூரியன். அந்த சூரியன் கான்பிடன்ட், தன்னம்பிக்கைக்கு உண்டான பிளானட். நீங்க அந்த மாதிரியான மனிதர். சிறுவனாகவோ சிறுமியாகவோ ஆணாகவோ பெண்ணாகவோ யார் சிம்மத்தில் பிறந்திருந்தாலும் எதற்கும் அஞ்சான், சிம்மத்தானுடன் செருக்கேள். எதற்கும் கோபம்லாம் உங்கள்கிட்ட இருக்கும், அதே மாதிரி குணமும் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுடைய செயல்கள், சிந்தனைகள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள், கற்பனைகள், உங்களுடைய கடமைகள், உங்களுடைய சந்தேகங்கள் அப்படி எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அப்போ அந்த சந்திரனை கேது தீண்டும் பொழுது என்ன நடக்கும்?
சந்திரனை கேது டச் பண்ணும் பொழுது அது பிருகுநந்தி நாடி ஜோதிட வகையில வேறு பலன்கள் இருக்கு. அது நம்ம இப்போ ஜாதகம் நம்ம வந்து இப்போ சொல்ல போறதில்லை. நம்ம கோச்சார ரீதியாக ராகு கேது பெயர்ச்சியில் சந்திரனை கேது தீண்டும் பொழுது உங்களை யார் என்று அது அடையாளப்படுத்தும். அதான் உங்களை நீங்கள் உணர்வீர்கள். நாம் கடந்த காலத்தில் செய்த தவறுகள் என்ன, என்ன நமக்கு நோய்கள் இருக்கிறது. உடலாகிய சந்திரனை கேது டச் பண்ணும் பொழுது ஸ்கேன் பண்ணும். நம்ம உடம்புல ஏதாவது நோய்கள் இருக்கா, நம்முடைய மதிய அலைகள் எப்படி இருக்கிறது, நாம் எது சரி எது தவறு என்று வரக்கூடிய அந்த 1.5 வருஷத்துல நல்லது கெட்டதாகவும் தெரியும், கெட்டது நல்லதாகவும் தெரியும். அது வேற விஷயம். அது வந்து உங்க ஜாதகத்துல கேது சந்திரன் சேர்க்கை உள்ள அனைவருக்குமே அது உண்டு. இது இப்போதைக்கு டிரான்சிட் ஆகி போயிட்டே இருக்கும். 60 நாளைக்கு ஒரு நட்சத்திர பாதம் வழியா அப்படியே ரிவர்ஸ்ல போயிட்டே இருக்கும். போற போக்குல நம்ம உடம்ப வந்து உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் நகர்ந்துகிட்டே வருது அந்த நிழல். அந்த நிழல் கிரகம் தான் கேது, சரிங்களா? அவன் நகர்ந்துகிட்டே வரும்பொழுது முதல்ல கால் பாதத்திலிருந்து ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா ஸ்கேன் பண்ணி தலையை கிடக்கும் பொழுது அந்த மனிதன் தன்னை உணர்கிறான். இதுதான் தலைப்புக்குண்டான விளக்கம். ஏன்னா சும்மா ஒரு தலைப்பு போட்டு நீங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகுதுன்னா அதுவும் இப்போ பார்ப்பீங்க. சந்திரன் கேதுவோட சேர்ந்திருந்து சந்திரனை கேது தீண்டும் பொழுது சில நேரங்கள்ல நம்ம ஷேர் மார்க்கெட்லாம் இருக்கு இல்லையா, அது பற்றிய வீடியோக்கள் சமீபத்தில் நான் என்னுடைய அனுபவத்தெல்லாம் நிறைய போட்டு நிறைய பேர் பார்த்தீங்க, நிறைய பேர் விளக்கம் கேட்டு அது உண்மை என்று அறிந்தீர்கள். இது மாதிரி சேர்க்கை உள்ள பிறக்கும் போதே இருக்கக்கூடியவர்கள் தான் தனஸ்தானம் கடக லக்கணமாக இருந்து 2ல கேது சந்திரன் இருந்ததுன்னா இந்த மாதிரி இந்த ட்ரேடிங்லாம் நீங்கள் போகக்கூடாது, பண்ணீங்கன்னா லாஸ் வரும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இப்போ உங்கள் ராசியிலேயே இந்த கேது சஞ்சாரம் செய்யும்பொழுது ஒன்று ஞானம், ஞானத்தை வந்து விரிவாக்கம் செய்வது, அறிவு, உண்மையான அறிவு மெய்ஞானம். அப்ப ஞானிகள் போன்று சிந்திக்கக்கூடியவர்கள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள், ஆன்மீகத்துக்குள்ளார தேடக்கூடியவர்கள், ஆன்மீகவாதிகள். ஆக கேது சந்திரனை நோக்கி வரும்பொழுது கேது அதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துருவார். எனக்கு ரொம்ப காலமா ஒரு சந்தேகம் இருந்ததுங்க, இந்த லோகாயுதத்துல எனக்கு ஒரு பற்று இல்லாம இருந்தது, அல்லது ஏன் பிறந்தோம் எதுக்கு பிறந்தோம்னு தெரியாம இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த 1.5 வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு உங்க நட்சத்திர பாதத்தை அந்த கேது தாண்டும் பொழுது உங்களுக்கு சரியான அனுபவங்களையும் ஒரு படிப்பினையும், அதே நேரத்தில் எது உண்மை அல்லது எது சரி என்று நீங்கள் நம்பியிருந்தீர்களோ, உண்மை என்று நம்பியிருந்ததை அது பொய் தான் அப்படிங்கிறத இது ப்ரூஃப் பண்ணுது. ஒரு பொய்யானது நினைச்சிக்கிட்டு சும்மா போட்டு வச்சிருந்ததை இல்லை இல்லை அதை எடு, அது தொழிலா இருக்கட்டும் படிப்பா இருக்கட்டும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவத்துறை, சிம்ம ராசிக்கும் மருத்துவத்துறைக்கும் தொடர்பு இருக்கு.
மக நட்சத்திரம் அற்புதமான மருத்துவக்குள். ராசிக்கு 9 குடையவன் செவ்வாய், அது பலமா இருக்கு, மருத்துவக்குள். உங்க ராசிக்கு அதிபதி மருந்து. ஆக இவ்வளவு நாளா வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து நான் தான் இப்போ போட்டிருக்கேன் இல்லையா, என்ன படிக்கலாம், அதில் நீங்கள் வந்து மருத்துவத்துறையை சார்ந்து எதை பற்றி யோசிக்காமல் இருந்து இப்போ 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணி இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்கள் ஜாதகத்தை எடுத்து என்ன குரூப் படிக்கலாம் அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது அதில் மருத்துவம்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மருத்துவர் என்று அடையாளம் காட்டப்படுகிறீர்கள். அதை தான் உணருங்கள். ராகு கேது பெயர்ச்சி சிம்மம், நாம் ஒரு மருத்துவத்துறை அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன்ஸ். ஆக நான் வந்து ஒரு அரசு துறை, அரசாங்க ஊழியர் அப்படிங்கிறத இந்த 1.5 வருஷம் ஒவ்வொருத்தருடைய அஸ்ட்ராலஜருடைய அனுபவங்களும் வெவ்வேறானதாக இருக்கிறது. அது ஒரே மாதிரியான பலன்களை ஏன் சொல்வதில்லை? ஆக அவங்க கேதுவை பார்க்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது. நான் பார்க்கக்கூடிய விதம் இப்ப மக நட்சத்திரத்துல கேது, சந்திரன், அதே மக நட்சத்திரத்தை தீண்டும் பொழுது சந்திரன் பிளஸ் கேது, அப்ப ரெண்டுமே இந்த லோகாயுத வாழ்க்கையை என்ன என்று ஆய்வு செய்வதற்கு அவர் முயற்சி எடுக்கிறார். அவர் ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு ஆராய்ச்சிக்கு போறார், ஒரு மருந்து பத்தி ஆராய்ச்சி பண்றாரு, ஒரு ஒரு சயின்டிஃபிக்கா வந்து திங்க் பண்றாரு, ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு யார் சப்போர்ட் பண்ணுச்சு? இந்த கேது. அப்ப ஜென்ம கேது குழப்பம், தெளிவற்ற நிலை, அதே மாதிரி உடல் ரீதியான உடல் வருத்தங்கள், மன வருத்தங்கள், மன சஞ்சலங்கள், அதுவுமே இந்த கேது அதை தாண்டும் பொழுதுதான். அதனாலதான் இவர்கள் வந்து எதுவுமே ஸ்திரத்தன்மையாக, ஸ்ட்ராங்காக, எதை பற்றியும் கவலை இல்லாமல் பொறுமையாக, நிதானமாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த 1.5 வருஷத்துல ஒரு சரியான ஒரு முடிவை எடுப்பீர்கள். அதுக்கு இது வந்து கொஞ்சம் உங்களுடைய மைண்டை கலைச்சி விடும். இந்த நேரத்துல தசாபுத்திகள் என்ன நடக்குது? இப்போ மக நட்சத்திரக்காரங்க அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து கேது அதை நோக்கி வரும்பொழுது ஏதாவது ஞானம் கிடைக்கும். பூர நட்சத்திரம் அவங்க வந்து சுக்கிரனுடைய ஸ்டாரு, பணம் பற்றிய சிந்தனைகள்ல இருப்பாங்க, பணம் பற்றிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், எதிர்பார்ப்புகள். அஷ்டம சனி இப்போ போயிட்டு இருக்கு. பணத்தை பெருக்குவதற்காக எதுலையாவது போய் முதலீடு பண்ணலான்ட்டு போவாங்க. அப்போ போகும்பொழுது அதுக்கு ஆப்போசிட் பண்ற வேலை தான் கேது. பணம் முதலீடு, பணம் லாபம் கேதுக்கு சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி மன லாபம், மனதை வந்து ஆன்மீகத்தில் லயித்தல், உண்மையான ஞானத்தை அறிதல், அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
அப்போ உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய ஸ்டார். சந்திரனை காட்டி கொடுத்தது கேது, சூரியனை காட்டி கொடுத்தது ராகு. அப்ப ராகுனுடைய திசை அவருக்கு நடந்துட்டு இருக்கு. ராகு திசையை நடக்குது உத்தர நட்சத்திரம் சிம்மராசிக்காரர். அந்த நேரம் பார்த்து சில முக்கிய முடிவுகளை அவசரப்படாமல் நீங்கள் நிதானமாக ஜாதகத்தை பார்த்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த ஜென்ம கேதுவில் பணத்தை இழந்து நம்ம ஏமாந்து போவோம். இதெல்லாம் தான் அந்த கதை. ஏழாம் இடத்தில் ராகு. இது கூட்டாளிகள், நண்பர்கள், கணவன் அல்லது மனைவி, சொசைட்டி, கம்யூனிகேஷன்ஸ், தொடர்பு, அந்த ரூபத்தில் வரக்கூடிய ராகு. அந்த ராகுவெல்லாம் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி உள்ளார, எப்படி ஏர்போர்ட்டில் எப்படி நம்மளை ஸ்கேன் பண்ணி கடைசியில் பெல்ட்டிலேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணிட்டு செக்இன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி செக்இன் பண்ணணும். அந்த ஏழில் ராகு இருக்கும்பொழுது உறவினர்களால் சிக்கல் வரலாம், நண்பர்களால் வரலாம். அது மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அப்படிதான் என்ன ஆச்சுனாக்கா, அந்த ராகு கேதுக்கள் கரெக்டாக ஜென்மத்தில் ராகு இருக்கும்பொழுது அந்த மீன ராசி ஜென்மத்தில் ராகு, ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல கேது. அவர் என்ன பண்ணிட்டாரு, மனைவி என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டா ஏழாம் இடத்துல கேது இல்லையா, அவங்க மனைவி வந்து பண்றாங்க, ஒரு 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 பணத்தை மூணு பணமா ஆக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க ஐடியா. ஒரு பணத்தை மூணு பணமா அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, சரின்னு சொல்லி அவர் மனைவி சொன்னதை கேட்டு பணத்தை போட்டு கிட்டத்தட்ட 50-60 லட்சம் ரூபாய்க்கு மேல அப்படியே போய் ஜாம் ஆயிடுச்சு, ரிட்டர்ன் வரல. எந்த காலம்? இப்போ என்கிட்ட வந்து கேட்குறாரு, சார் ராகு கேது என்னுடைய ராசியில ராகு இருந்துச்சு, கடந்த 1.5 வருஷத்துல நீங்க சொன்னதுல தசாபுத்தியும் கெட்டுது, அந்த நேரத்துல மனைவி அவங்களுடைய ஆலோசனையின் பேர்ல ஏழில் கேது. இப்போ உங்களுக்கு பாருங்க, மனைவி அல்லது கணவன் ஏழில் ராகு, அங்க பேராசையை தூண்டக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் அவங்க மூலமா. அந்த மாதிரி அவருக்கு நடந்த அனுபவத்தை நான் பகிர்றேன். அதனால போய் இதுலயே ஷேர் மார்க்கெட்டு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறார். பணம் போயிடுச்சுங்க, வரமாட்டேங்குது, என்னுடைய சுய நினைவு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ அவருக்கு ஏழரை நடக்குது. ஆக உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், வரக்கூடிய 2.5 வருஷம் அஷ்டம சனியும் நடக்குது, சந்திரனோட கேதுவும் சேருது, ஏழாம் இடத்துல ராகு, இவங்க மூலமாக உங்களுக்கு அந்த பேராசை, அதிக ஆசை தூண்டக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அந்த சிம்மராசி சகோதர சகோதரிகள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி, 3 விதிகளை நான் உணர்றேன். மாறாத விதி எந்த ஜாதகத்தையும் பார்க்க மாட்டாரு. அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏங்க 1.5 வருஷத்துக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துருக்கலாம்லன்னு. அந்த மாதிரி தோணலை சார் அப்படிங்கிறார். அந்த தோண வேண்டிய காலங்கள் வரும் பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய காலங்கள் வரும். சிம்மராசி நேயர்கள் இந்த மாதிரி ஒன்றை மூன்றாக்குவோம், பணத்தை கொடுங்க, இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் போகலாம். அஷ்டம சனிங்க தெரியாத தொழிலுக்கு போகக்கூடாது. அஷ்டம சனி வீடியோ 2-3 போட்டிருக்கு பாருங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க சென்ட் மீ பிளேலிஸ்ட் சிம்மம் என்ன லக்னம் டைப் பண்ணுங்க. இலவசம் அப்படியே அனுப்பி வைக்கிறேன். டச் பண்ணீங்கன்னா போதும், 40 40 80 வீடியோ அழகாக உள்ளே போய் பார்க்குறீங்க. நான் ஏதாவது இதில் மோடி மஸ்தான் வேலையோ பரிகாரம் செய்யறனோ எதுவுமே இல்லையே, ப்ராக்டிக்கலாக தானே உங்களுக்கு அழகாக வழிகாட்டிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உணருங்கள், உங்களை உங்களை உணருங்கள்னு போடணும். பட் நீங்கள் எப்பொழுதுமே உங்களை வந்து உணரக்கூடிய மனிதர் தான். ஆனால் இப்போதைக்கு இந்த 1.5 வருஷம் சந்திரனோட கேது மிங்கிள் ஆகும் பொழுது எது உண்மை எது பொய் என்பதை உணரும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. உறவுகளுடன் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. தெரியாத தொழிலில் ஈடுபடுவதை 2.5 வருஷத்துக்கு தவிர்க்கணும். குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் கேது சந்திரன் சேர்க்கையில் தசாபுத்திகளை ஆய்வு செய்து எந்த முடிவுகளையும் எடுங்கள், ஏற்றமிக்கதாக இருக்கும். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.